வணக்கம். சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சரஸ்வதி கோவில் போய் வணங்கினா நல்லது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக நம்ம சிதம்பரத்துக்கு பக்கத்திலேயே மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் சரஸ்வதி விளாகம் அப்படிங்கிற ஊரில் சரஸ்வதி கோவில் அமைஞ்சிருக்கு. அது ஒரு சிவாலயம். அந்த சிவனை சரஸ்வதி பூஜித்ததாக தல வரலாறு சொல்லுது. அந்த கோவிலுக்கு நீங்கள் போகணுன்னா பைபாஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா கொள்ளிடம் பாலம் ஏறி இறங்கினோடனே ஒரு 50 மீட்டர் தூரத்துலேயே ரைட் சைடில் அந்த சரஸ்வதி விளாகம் ஊருக்கு போகிறதுக்கான வழி போர்டு இருக்குது. அந்த வழியாக போனீங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் சரஸ்வதி விளாகம் கோயிலை அடைஞ்சிடலாம். ரொம்ப சிறப்பான கோவில், ஞானத்தையும் கல்வியையும் வழங்கக்கூடிய அந்த கோவில். இந்த கோவிலோட
வணக்கம். சரஸ்வதி விளாகம் வித்யாரண்யேஸ்வரர் ஆலயத்தினுடைய தல வரலாற்றை உங்கள் முன்னணி சொல்றோம். சரஸ்வதியினுடைய தந்தை புலம்பனார் அவர்கள் இந்த ஊர்ல ஆசிரமம் அமைச்சு வழிபாடு செஞ்சதாக தல புராணம் சொல்லுது. அந்த காலத்திலேயே சரஸ்வதியும் இந்த ஊர்ல தங்கியிருந்து ஆயக்கலைகள் 64 வேண்டி தவம் ஈற்றி வரம் பெற்றதாகவும் ஐதீகம் அங்க சொல்றாங்க. அதனால வருடந்தோறும் இந்த ஆலயத்துல சரஸ்வதி பூஜை அன்று, அதாவது நம்ம நவமி திதி அன்று சரஸ்வதிக்கு சிறப்பு ஹோமங்கள்லாம் செய்யப்பட்டு குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் செய்து வைக்கப்படுகிறது. இந்த இடத்துல வழிபாடு செஞ்சா நல்ல கல்வி ஞானம் கிடைக்கும் என்பது வரலாறு. சரஸ்வதிக்கே ஞானம் வழங்கிய சிவபெருமான் சரஸ்வதியினுடைய பெயர்லேயே இந்த ஊரும் விளங்குது. சரஸ்வதியின் பெயர்லேயே இந்த சுவாமி வித்யாரண்யேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளி அருள் பாவிக்கின்றார். அதே போன்று சரஸ்வதி வழிபாடு செஞ்ச அம்பிகை வித்யா நாயகி என்ற திருநாமத்தோடு அருள் பாவிக்கின்றார். ஒரு ஞானத்தை வழங்கக்கூடிய இடமாக இந்த சரஸ்வதி விளாகத்தில் இருக்கின்ற இந்த ஆலயம் விளங்குகிறது. சரஸ்வதிக்கு வழிபாடு செஞ்சா இந்த ஊர்ல வந்து வழிபாடு செஞ்சா கல்வி நல்ல ஞானம் கிடைக்குங்கிறது வரலாறு. அதேமாரி குழந்தைகள் வந்து பள்ளிக்கூடம் சேர்வதற்கு முன்பாக இங்க வந்து வழிபாடு செய்யறாங்க. நிறைய பேர் வந்து வழிபாடு செய்யறாங்க. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கொள்ளிடம் பேருந்து நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இப்ப புதிதாக அமைந்துள்ள பைபாஸ் சாலையில சரஸ்வதி விளாகம் பேருந்து நிலையத்திலிருந்து இறங்கி வந்தீங்கன்னா 1.5 கிலோமீட்டர்ல இந்த ஆலயம் உள்ளது. அதே போன்று சிவபெருமானுடைய சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த சரஸ்வதிக்கு எவ்வளவு 64 கலைகளையும் வழங்கிய இடம். உலகத்திலேயே சரஸ்வதி பேர்ல உள்ள சிவபெருமானுடைய பேரு இந்த ஊர்ல தான் இருக்குது. வித்யாரண்யேஸ்வரர். வித்யா பூஜை செஞ்சதால இந்த ஊருக்கு வித்யாரண்யேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு சுவாமி எங்கே எழுந்தருளி அருள் பாவிக்கின்றார்.
சரஸ்வதி பூஜை அன்று நவமி திதி அன்று நம்ம ஆலயத்துல வித்யார்த்தி ஹோமம், வித்தையை வழங்கக்கூடிய ஹோமம் நடைபெற இருக்கிறது. ஹோமம் முடிஞ்ச உடனே குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் என்ற நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அப்புறம் குழந்தைகளுக்கு சிறப்பான பாட புத்தகங்கள்லாம் இங்க வழங்குறாங்க. இந்த ஆலயத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆலய அர்ச்சகர் வீடு பக்கத்திலே இருப்பதால எந்த நேரத்திலையும் நீங்க தொடர்பு கொண்டு ஆலயத்தை தொடர்ந்து நம்ம இங்க வழிபாடு செஞ்சுக்கலாம். என்னுடைய அந்த தொடர்பு என்ன உங்களோடு சொல்லி பகிர்ந்து கொள்கிறோம். 9976868604 என்னுடைய நம்பர் இது. நான் அந்த ஆலயத்தினுடைய திருப்பணி கமிட்டியில் உள்ளவன். அதனால எனக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம ஐயாவை வந்து ஆலயத்தை திறந்து உங்களுக்கு வழிபாடு செய்வதற்கு உதவி செய்யறதுக்கு வசதியாக இருக்கும்.
கூத்தனூர்ல பாத்தீங்கன்னா சரஸ்வதி கோவில் எல்லாருமே அங்கதான் போயிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இப்படி சிதம்பரத்துக்கு பக்கத்துல மயிலாடுதுறை மாவட்டத்துல இப்படி ஒரு கோவில் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. இது வந்து இன்னும் நிறைய பேருக்கு இது வெளியில தெரியல. ஆனா அது உங்க மூலியமா அது தெரிய வந்திருக்கு. எங்களோட சேனல் சார்பா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.